2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்ததன் பின்பு அமைச்சர் ரிசாட் அவர்கள் தனது பாராளுமன்ற உரையில் விடுதலை புலிகள் முஸ்லிம்களை வடக்கில் இருந்து வெளியேற்றினார் என்று கூறுவதை தவறவிடுவதே இல்லை. ஆனால் 2009க்கு முன்பு யுத்தம் முடிவதற்கு முன்பு எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சிகளும் கூட கடற்புலிகளின் தளபதி சூசை அவர்களை சந்தித்தது இல்லை, சந்திக்கவும் முடியாது. ஆனால் அமைச்சர் ரிசாட் அவர்கள் கடற்புலிகளின் தளபதி சூசை அவர்களை சந்தித்து கைகுலுக்கிய படம் சுடரொளி பத்திரிகையின் முன்பக்கத்தில் வந்தது. அதன் பின்பு விடுதலை புலிகளிடையே இது ஒரு சர்ச்சையாகவும் மாறியது. ஒரு அரசியல்வாதி எவ்வாறு கடற்புலிகளின் தலைவரான சூசையை சந்தித்தார்? அனைவரிடமும் தோன்றிய கேள்விக்குறியாக்கப்பட்டது. ஏன் அமைச்சர் ரிசாட் அவர்கள் சூசையை சந்தித்தார்? ரிசாட்டுக்கும் கடற்புலிகளின் தளபதி சூசைக்கும் நடந்த சந்திப்பு தமிழ் மக்களும் வியக்கும் அளவுக்கு அந்த சந்திப்பு நடைபெற்றது. துரதிருஷ்டவசமாக விடுதலை புலிகள் அழிந்தார்கள் என்பதன் பின்பு விடுதலை புலிகள் தான் முஸ்லிம்களை வடக்கில் இருந்து வெளியேற்றினார்கள் என்று கூறுகின்றார் ரிசாட் அவர்கள். 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு சூசையுடன் கைகுலுக்கிய பொழுது இதை பற்றி பாராளுமன்றத்தில் ஏன் ரிசாட் அவர்கள் கூறவில்லை என்பதுதான் மக்களுக்கு புரியாத புதிராக இருக்கின்றது.
1990ஆம் ஆண்டு பலவந்தமாக புலிகளினால் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட வடபுலத்து முஸ்லிம்கள் 21 வருடங்களாக பல வகையான இன்னல்களோடும் கஷ்டங்களோடும் புத்தளம், அனுராதபுரம் போன்ற மாவட்டங்களிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த மக்களுக்கு, புத்தளம் அனுராதபுரம் மாவட்ட மக்களுக்கு நான் இந்த இடத்திலே அவர்கள் இன்று வரை எங்களை அரவணைத்து அன்போடு காணிகளை, வீடுகளை, பாடசாலைகளை, பள்ளிவாசல்களை தந்தமைக்காக நான் நன்றி கூறுகின்றேன். இந்த வேளையிலே அன்றைய அந்த சூழல் நாங்கள் விரும்பி வெளியேறவில்லை. அன்று நாங்கள் நிராயுதபாணிகளாக நாங்கள் இருந்தோம். நான் நேற்று ஒரு தமிழ் பத்திரிகையிலே கண்டேன், முஸ்லிம் ஆயுதக்குழு ஒன்று வவுனியா நகரசபை தலைவருக்கு கொலை அச்சுறுத்தல் உறுத்தியதாக முழு பெரிய பக்க செய்தி ஒன்றை போட்டிருந்தார். அன்று முஸ்லிம்களிடத்திலே ஆயுதம் இருந்திருந்தால் நாங்கள் யாரும் அவ்வாறு வெளியேறி வந்திருக்க மாட்டோம். நாங்கள் எங்கள் மண் மீது, எங்களுடைய கிராமம் மீது, எங்களுடைய அந்த பொன்னான பூமி மீது நாங்கள் பாசம் கொண்டவர்கள். அதனால் தான் நாங்கள் இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாடான அருகில் இருந்த 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த இந்தியாவுக்கு நாங்கள் செல்லவில்லை. அந்த மக்கள் மண் மீதின்ற பாசத்தினால் வருகின்ற பொழுது அவர்களுக்கு 500 ரூபாய் பணம் மட்டும்தான் கையிலே கொண்டு போவதற்கு விடுதலை புலிகள் அனுமதித்தார்கள். எங்களுடைய அத்தனை சொத்துக்களை, அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் அத்தனையும் பறித்தெடுத்தார்கள். நாங்கள் வந்து அகதிகளாக, அடிமைகளாக, வாயிருந்தும் பேச முடியாத கோழைகளாக, சிலர் பிச்சைக்காரர்களாக மாறி அந்த சமூகம் இன்று அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றது. அதிலே 20,000 குடும்பங்கள் இன்று வரை மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்களிலே இன்று போய் பதிந்திருக்கின்றார்கள். தாங்கள் வாழப்போகின்றோம், எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரதேச செயலாளர்களிடத்திலே பதிந்திருக்கிறார். அவர்களுக்கு அரசாங்கம் வழங்கி வந்த 1260 ரூபாய் பெறுமதியான உலருணவை கூட அவர்கள் வெட்டிவிட்டு, எங்களுக்கு இது வேண்டாம், நாங்கள் எங்களுடைய பேரை இந்த புத்தளத்திலே அவர்களுக்கான ஒரு அலுவலகம் இருந்தது, இடம்பெயர்ந்த வடக்கு முஸ்லிம்களுக்கான அலுவலகம், அந்த அலுவலகத்திலிருந்து தங்களுடைய பெயர்களை வெட்டி அவர்கள் போய் அந்தந்த மாவட்டங்களிலே பதிந்தார்கள்.
யாழ்ப்பாணத்திலே 1954 குடும்பங்கள் சென்றிருக்கிறார்கள். சென்றவர்களில் ஒரு 400 பேர் மட்டுமே தான் அங்கு இருக்கிறார்கள். அவர்களால் காரணம் அங்கு பல வீடுகள், அத்தனை வீடுகளும் உடைக்கப்பட்டிருக்கின்றது. சில வீடுகளை அன்றைய காலங்களில் அவர்களுக்கு இருந்த பஞ்ச நிலைமை காரணமாக மிக குறைந்த விலைக்கு ஒரு சிலர் விற்றும் இருக்கிறார். அன்று சில ஆயிரங்களாக வெளியேறியவர்கள் இன்று பல ஆயிரங்களாக அதிகரித்திருக்கிறார்கள் இயற்கை பெருக்கத்தினால். அவ்வாறான அவர்கள் அங்கு அன்று இருந்திருந்தால் இந்த 21 வருட காலத்தில் அத்தனை பேரும் அங்கு எங்க ஒரு பகுதியிலே குடியிருந்திருப்பார்கள். இந்த வெளியேற்றத்தினால் அவர்களுடைய நிலைமை மிக பரிதாபகரமாக அந்த யாழ்ப்பாண மாவட்ட முஸ்லிம்களுடைய நிலைமை இருக்கின்றது. அங்கிருக்கின்ற பிரதேச செயலாளர் இந்த மக்களிடத்திலே நேரடியாக கேட்கின்றாராம், நீங்கள் ஏன் இங்கு வருகிறீர்கள், நீங்கள் திரும்பி செல்லுங்கள், அங்கே உங்களுக்கு எல்லாம் வசதிகள் இருக்கின்றது தானே என்று அவர் சொல்லுகிறார் என்று அந்த மக்கள் என்னிடத்தில் நான் அன்று இந்த கடந்த மாதம் யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பொழுது என்னிடத்திலே முறையிட்டார். நான் இந்த உயர் சபையிலே இவ்வாறான சிறுபிள்ளைத்தனமான அல்லது துவேஷம் பிடித்த அல்லது இனவாத கருத்துக்கள் பேசுகின்ற அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த அமைச்சர் என்று நான் அவருடைய அமைச்சின் கூட்டத்தில் கூட பேசியிருக்கின்றேன். எனவே எந்த ஒரு அதிகாரிக்கோ அல்லது யாருக்கோ அந்த பிரதேசத்திலே வாழ்ந்து பிறந்து அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்தவர்கள் மீண்டும் அந்த மண்ணுக்கு வெளியேற்றப்பட்டு 21 வருடங்களுக்கு பிறகு சென்று குடியேறுகின்ற பொழுது அவர்களுக்கு சற்று விசேஷமாக கவனம் செலுத்தி அவர்களை சற்று அன்பாக அரவணைத்து அவர்களுக்கு சற்று இன்னும் அதிக சேவைகளை உதவிகளை செய்ய வேண்டிய அரசு அதிகாரிகள் அவ்வாறு சிறுபிள்ளைத்தனமாக மோசமான வார்த்தைகளால் அவர்களுடைய உள்ளம் உடைகின்ற வகையிலே பேசுவது மிக வேதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல அண்மையில் நான் கேள்விப்பட்டேன், கிளிநொச்சி மாவட்டத்திலே வீடமைப்பு திட்டத்துக்காக பெயர்களை வழங்கிய அரச நிர்வாகம் அங்கு ஒரு முஸ்லிமுடைய பெயரை கூட போடவில்லை என்று நான் வேதனையோடு நான் இந்த இடத்திலே சொல்லுகிறேன். நான் கேட்ட பொழுது அரசாங்க அதிபரிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட பொழுது மன்னித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் மறந்து விட்டோம் என்று சொல்லுகிறார். இந்த பிரதேச சபையில் கூட ஒரு இஸ்லாமிய சகோதரர் அங்கு போட்டியிட்டு உங்களுடைய EPDP கட்சியோடு இணைந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஏன் நான் இவ்வாறான பாரபட்சங்களை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் மிக அன்பாக இந்த உயர் சபையிலே வேண்டுகோள் விடுக்கிறேன்.